வணக்கம். Thaiveedu, May 2025. போகின்றவரை வழியனுப்புதலும் வருகின்றவரை வாழ்த்துதலும். கத்தோலிக்க திருஅவையின் 266வது திருத்தந்தை பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களின் மறைவு உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்க மக்களை மட்டுமல்லாது மனித நேயத்தை மதித்த அனைவரையுமே கவலையில் ஆழ்த்தியுள்ளது. 2013ஆம் ஆண்டு திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரான்சிஸ் அவர்கள் ஐரோப்பியர் அல்லாதவர் என கவனம் பெற்றார். அவரின் பெற்றோர் இத்தாலிய குடிபெயர்வாளர்களாக இருந்த போதும் அவர் பிறந்தது தென் அமெரிக்காவின் அர்ஜென்டினாவில். இவருக்கு முன்னர் ஐரோப்பியர் அல்லாத ஒரு திருத்தந்தையை கத்தோலிக்க திருஅவை கொண்டிருந்தது 8ஆம் நூற்றாண்டில். அவர் 741 மறைந்த சிரிய நாட்டவரான மூன்றாம் கிரகேரி. இந்த இரு திருத்தந்தையர்களுக்கும் இடைப்பட்ட காலத்தில் கத்தோலிக்க திரு அவையின் வரலாறு மாபெரும் கறை படிந்ததாகவும் பல தருணங்களில் மானுட நேயத்துக்கும் முரணானதாகவுமே இருந்து வந்துள்ளது. 11ஆம் நூற்றாண்டின் இறுதியில் திருத்தந்தை இரண்டாம் அர்பனால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட சிலுவைப் போர்கள் 17ஆம் நூற்றாண்டின் இறுதி வரை தொடர்ந்தன. அந்த போர்கள் ஏற்படுத்திய வடுக்கள் இன்னமும் மாறாத நிலையில் மத வன்முறைகளாக ஆங்காங்கே தொடர்கின்றன. ஐரோப்பிய நாடுகளின் காலனித்துவ வெறிக்கு ஆதரவாகவும் ஒத்திசைவாகவும் செயற்பட்டு உலக பரப்பெங்கும் வாழும் பூர்வகுடி மக்களின் பண்பாடுகளையும் வாழ்க்கை முறைகளையும் சீரழிப்பதற்கும் திரு அவை பங்களித்திருக்கின்றது. கனடா நாட்டின் மிகப்பெரிய வரலாற்று குற்றமான குடியிருப்பு பள்ளிகள் என்ற மானுட விரோத கொடூரத்தில் கத்தோலிக்க திரு அவை ஆற்றிய பங்கு மிக பெரியது. ஆனால் இந்த பாவங்களுக்கெல்லாம் திரு அவை பொறுப்பு கூறுவதற்கோ மன்னிப்பு கோருவதற்கோ பதிலாக பாவச் செயல்களில் ஈடுபட்ட தனது உறுப்பினர்களை பாதுகாப்பதிலேயே கவனம் செலுத்தி வந்துள்ளது. இது பாதிக்கப்பட்டவர்களின் வலியை மென்மேலும் அதிகரிக்கும் என தெரிந்திருந்தே திரு அவை இதை செய்தது. இதேவேளை திரு அவைக்குள்ளே சிறுவர்களுக்கு எதிராக சமய குரவர்களால் இழைக்கப்பட்ட பாலியல் துன்புறுத்தல்களும் அத்துமீறல்களும் பரவலாக உலகின் பல பகுதிகளிலும் நடந்திருக்கின்றன. அந்த குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் யாரென தெரிய வந்த சந்தர்ப்பங்களிலும் அவர்களை சட்டத்திடம் கையளிக்காது அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கவே திரு அவை முன்வந்தது. இன்னொரு புறம் பால் புதுமையினரை பாவிகள் என்று தீர்ப்பிட்டு சபித்தது.
ஓராயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து வந்த திரு அவையின் இத்தகைய போக்கை பிரான்சிஸ் அவர்கள் தான் திருத்தந்தையாக இருந்த 12 ஆண்டுகளில் நேரெதிராக மாற்றியமைத்தார். அப்படி மாற்றியமைத்ததன் மூலம் உலகெங்கும் வாழும் பல்லாயிரம் மக்களின் அன்பையும் திரு அவைக்குள்ளே இருக்கும் கடும்போக்குவாதிகளின் விரோதத்தையும் ஒருங்கே சம்பாதித்துக் கொண்டார். நான் கடவுளை நம்புகின்றேன் என ஒரு திருத்தந்தை சொல்வதிலே எந்தவித வியப்பும் இல்லை. அதேதான் 2013ஆம் ஆண்டு ஒரு நேர்காணலிலே திருத்தந்தை பிரான்சிஸும் சொன்னார். அத்தோடு நின்றுவிடாமல் தொடர்ந்து, ஆனால் கத்தோலிக்க கடவுளை அல்ல, கத்தோலிக்க கடவுள் என்று ஒருவர் இல்லை, இருப்பது கடவுள் ஒருவரே என்று அவர் சொன்னபோது உலகமே வியந்து பார்த்தது. தனது 2000 ஆண்டு இருப்பில் பிற மத நம்பிக்கைகளை சிறுமைப்படுத்துவதிலும் பூர்வகுடி மக்களின் வழிபாட்டு முறைமைகளை அழிப்பதிலுமே அக்கறை செலுத்தி வந்த ஒரு மதத்தின் தலைவர் இத்தகையதொரு மத நல்லிணக்க கருத்தை வெளியிடுவதற்கு அசாத்திய துணிவும் திடமும் நம்பிக்கையும் இருக்க வேண்டும். அவை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களிடம் இருந்தன. அத்தகைய திடமும் நீதி வழுவாத பண்புமே அவரை 2022 கனடாவின் குடியிருப்பு பள்ளிகளில் இடம்பெற்ற கொடூரங்களில் கத்தோலிக்க திரு அவை ஆற்றிய பங்குக்கு வருந்தி பல கிறிஸ்தவர்களால் பூர்வகுடி மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்காக நான் உங்களிடம் மன்னிப்பு கோரி பணிவோடு மன்றாடுகின்றேன் என்று 2022ஆம் ஆண்டின் கோடையில் கனடாவின் அல்பர்டா மாநிலத்துக்கு வந்து பூர்வகுடி மக்களிடம் மன்னிப்பு கோரச் செய்தது. 2023 ஒருபால் உறவு குற்றச் செயல் அல்ல என சொல்ல வைத்ததோடு பால் புதுமையினரை நோக்கி அவரை நேசக்கரம் நீட்ட வைத்தது. அத்தகைய திருத்தந்தை இப்போது மறைந்து விட்டார். அது பேரிழப்பே. அடுத்து வரும் திருத்தந்தையும் பிரான்சிஸ் அவர்களைப் போன்றே திரு அவையை மத அடிப்படை வாதத்தில் இருந்து மனிதநேயம் நோக்கி நகர்த்துவாரா, அல்லது மீண்டும் திரு அவையை அதே அடிப்படை வாதத்துக்குள் புதைப்பாரா என்பதே இப்போதுள்ள பதில் தெரியாத கேள்வி. சரியோ தவறோ, உலகின் வேறெந்த மத தலைவருக்கும் இல்லாத கவனமும் செல்வாக்கும் கத்தோலிக்க திரு அவையின் தலைவரான திருத்தந்தைக்கு உண்டு. அந்த செல்வாக்கு முழு மானுட குலத்தின் நன்மைக்காகவும் பயன்பட வேண்டும் என்பதே இப்போது உலகின் தேவை. நம்பிக்கையுடன் காத்திருப்போம். நன்றி.